நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
Hotstar Specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா web series now streaming on Disney Plus Hotstar. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் போர் நடக்குது அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆனா அது உண்மைதான். இது கொஞ்சம் டிஜிட்டல் சம்பந்தமான ஒரு போர். ரெண்டு நாடுகளுக்கு இடையே நடக்கக்கூடிய போர்கள் கிடையாது, ரெண்டு நாடுகளை சேர்ந்த யூடியூப் சேனலுக்கு நடக்கக்கூடிய ஒரு போர். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி யூடியூப் இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு சோசியல் மீடியாவா உருவாகிறதுக்கு முன்னாடி அதுல யார் அதிக சப்ஸ்கிரைபர்களை வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு போட்டி ஒன்று நிலவுச்சு. அதுல சோலோ கண்டென்ட் கிரியேட்டரா இருந்த pewdiepie அப்படின்றவருக்கும் இந்தியாவோட மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனமான t series அப்படின்ற அந்த நிறுவனத்துக்கும் கடுமையான போட்டி ஒன்று நிலவிக்கிட்டு இருந்துச்சு. தன்னோட அறிவை வச்சு கண்டென்ட்களை கிரியேட் பண்ணி சப்ஸ்கிரைபர்களை ஒரு பக்கம் pewdiepie வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருந்தாரு. இன்னொரு பக்கம் பாலிவுட் சினிமால வரக்கூடிய எல்லா பாடல்களையும் தன்னோட யூடியூப் சேனல்ல அப்லோட் பண்ணி அதன் மூலமா ரசிகர்களை கவர்ந்து தன்னை ஒரு மிகப்பெரிய யூடியூப் சேனல் மாதிரி காட்டிக்கிட்டு இருந்தாங்க கார்ப்பரேட் நிறுவனமான t series. அந்த சமயத்துல தான் தான் எப்படியாவது நம்பர் 1 இடத்தை பெற்றே ஆகணும் அப்படின்னு என்னென்ன t series தேச உணர்வை மக்களுக்கு தூண்டி சம்பந்தமே இல்லாம எல்லாரும் இந்தியாவுக்காக ஒற்றுமையா நில்லுங்க, டி சீரிஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இல்லாத உருட்டெல்லாம் உருட்டிக்கிட்டு இருந்தாங்க வட இந்தியால. அதான் நம்ம ஊர்ல ஒண்ணு போய்கிட்டு இருக்கோம்ல, நீ உண்மையான இந்தியனா இருந்தா இதை 10 பேருக்கு ஃபார்வர்ட் செய்யவும், நீ உண்மையான தமிழனா இருந்தா இதை வந்து லைக் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி ஒரு உருட்டை தான் டி சீரிஸும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. இது அந்த சமயத்துல வட இந்தியாவுல மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா உருவெடுத்துச்சு. வடக்கன்ஸ் விவரமானவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்களே இந்த விஷயத்தை அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்ல. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாத வட இந்தியர்கள் ஜியோ கொடுத்த அந்த ஃப்ரீ நெட்டை வச்சு டி சீரிஸ்க்கு தங்களோட ஆதரவை கண்ணு மண்ணு தெரியாம கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா நம்ம இந்தியர்கள் இந்தியனை வந்து நம்ம ஜெயிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா அந்த t series அப்படின்ற அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷனை வந்து பயங்கரமா கொடுக்க ஆரம்பிச்சு சோலோ கிரியேட்டரா இருந்த pewdiepie ஓவர்டேக் பண்ணி ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் அதிக சப்ஸ்கிரைபர்களை கொண்ட யூடியூப் சேனலா உருவெடுத்துச்சு. அதுக்கப்புறம் வட இந்தியர்கள்லாம் சந்தோஷமா இருந்திருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் இல்ல. அதுக்கப்புறமா சில காலங்களுக்கு அப்புறம் இந்தியால சோலோ கிரியேட்டர்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாயிட்டாங்க. எப்படி நம்ம தமிழ்நாட்டுல சோலோ கிரியேட்டர்ஸ் இருக்காங்களோ அதே மாதிரி இந்தியா முழுக்கவுமே எல்லாருமே ஒரு சோலோ கிரியேட்டர்ஸா மாற ஆரம்பிச்சாங்க. எப்படி நம்மளோட கண்டென்ட்டுக்காக சுவாரஸ்யத்துக்காக நம்ம தமிழ் சாங்ஸ்லாம் யூஸ் பண்றோமோ அதே மாதிரி அவங்களும் தங்களோட எடிட்ல வந்து பாலிவுட்ல இருக்கக்கூடிய சாங்ஸ்களை யூஸ் பண்ணாங்க. அப்பதான் t series கட்டப்பாவா மாற ஆரம்பிச்சான். ஏண்டா என்கிட்ட ரைட்ஸ் இருக்கக்கூடிய சாங்ஸை நீ யூஸ் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி யார் யாரெல்லாம் அவனோட சாங்ஸ் அண்ட் பிஜிஎம்ஸை யூஸ் பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுக்க ஆரம்பிச்சான். அப்பதான் வடக்கன்ஸ்க்கு புரிய ஆரம்பிச்சிச்சு, டே உன்னை இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணி உன்னை வந்து ஒரு பெரிய சேனலா உருவாக்கி விட்டோமே, நீயே வந்து இப்படி பண்ணிட்டியடா காசி அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சாங்க. அதுக்கப்புறமா சில வாரங்களுக்கு முன்பு வரைக்குமே அந்த கார்ப்பரேட் நிறுவனம் தான் உலகத்திலேயே அதிக சப்ஸ்கிரைபர்களை கொண்ட யூடியூப் சேனலா இருந்துச்சு. ஆனா அதுக்கு ஆப்பு வைக்கிற விதமா மிஸ்டர் பீஸ்ட் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் அதிவேகமா சப்ஸ்கிரைபர்களை தன்வசப்படுத்தி இருக்கு. இருந்தாலும் t series தன்னோட கார்ப்பரேட் பாணியில பயணிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இதனிடையே தான் மிஸ்டர் பீஸ்ட் அப்படின்ற சேனலுக்கு ஆதரவா உலக அளவுல பல கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் வந்து களத்துல இறங்கியிருக்காங்க. இதை சுதாரிச்சுக்கிட்ட t series மீண்டும் இந்தியர்கள் கிட்ட அந்த ஒற்றுமையில நில்லுங்க அப்படின்ற அதே உருட்டை உருட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை, அதே தான், உண்மையான இந்தியர்களா இருந்தா திரும்பவும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்ற உருட்டை வந்து உருட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இந்த முறை அந்த உருட்டை சரியா புரிஞ்சுக்கிட்ட சப்ஸ்கிரைபர்கள் எந்தவித எமோஷன் டிராமாக்கும் இடமளிக்காம அமைதியாவே இருந்தாங்க. இதுக்கிடையில தான் இந்தியாவில் பல்வேறு இண்டிவிஜுவல் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் உருவெடுத்த காரணத்தினால டி சீரிஸால எந்தவித ஆணியவுமே இந்த தடவை பிடுங்க முடியல. இதன் காரணமா தங்களோட தொடர் முயற்சியால மிஸ்டர் பீஸ்ட் யூடியூப் சேனல் இப்போ உலகத்திலேயே அதிக சப்ஸ்கிரைபர்களை கொண்ட சேனலா உருவெடுத்திருக்கு. இது கார்ப்பரேட் நிறுவனமான டி சீரிஸ்க்கு மிகப்பெரிய அடியை கொடுத்திருந்தாலும் ஒரு தனி மனித நேர்மையையும் திறமையையும் எந்த அளவிற்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்றத புரிய வச்சிருக்கு. இந்த வெற்றியை தங்களது வெற்றி போல தமிழகத்துல முன்னணியில் இருக்கக்கூடிய யூடியூபர்கள் பலருமே இதை கொண்டாடிக்கிட்டு வர்றாங்க. இந்த சமயத்துல நமக்கு ஒரு கேள்வி எழலாம். ஒருத்தவன் அமெரிக்கால உள்ளவன், இன்னொருத்தவன் இந்தியால மிகப்பெரிய ஒரு கார்பரேட், இவங்க ரெண்டு பேரும் சம்பாரிச்சாலும் நமக்கு எந்த காசும் வரப்போறது இல்லை, இதுல எதுக்காக நான் வந்து இவனுக்கு சப்போர்ட் பண்ணணும், நான் இந்தியாக்காரனுக்கே சப்போர்ட் பண்ணிடலாமே அப்படின்ற கேள்வியை ஒரு சிலரும் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடக்கக்கூடிய காம்படிஷன் கிடையாது. ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துக்கும் ஒரு சோலோ கிரியேட்டருக்கும் நடக்கக்கூடிய ஒரு காம்படிஷனா தான் பார்க்கப்படுது. அதே மாதிரி அமெரிக்கா மட்டும் கிடையாது, நம்ம இந்தியாவிலையும் ஏன் தமிழகத்திலையுமே வந்து பாத்தீங்கன்னா அதிக சோலோ கிரியேட்டர்ஸ் இருக்க தான் செய்யறாங்க. ஏன் உதாரணத்துக்கு வில்லேஜ் குக்கிங் சேனல் கூட அதிக சப்ஸ்கிரைபர்களை வச்சிருக்கக்கூடிய ஒரு யூடியூப் சேனலா தான் இருக்காங்க. இன்னைக்கு மிஸ்டர் பீஸ்ட் வந்து அதிக சப்ஸ்கிரைபர்களை கொண்ட ஒரு யூடியூப் சேனலா உருவெடுக்கிறாருன்னா அடுத்த தடவை வில்லேஜ் குக்கிங் சேனல் கூட வரலாம் அப்படின்னு பல ரசிகர்களும் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தடுத்து யார் இந்த நம்பர் 1 பொசிஷனுக்கு வராங்க அப்படின்னு. மேலும் உங்களோட ஃபேவரட் யூடியூப் சேனல் என்ன அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
ஹாட்ஸ்டார் ஸ்பெஷல்ஸ் உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா web series now streaming on Disney Plus Hotstar.